தமிழகத்தில் இந்த எலெக்ஷன் முடிஞ்ச கையோடு இப்போது முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் வந்து ஓய்வு எடுப்பதற்காக ஃபஸ்ட்டு மாலத்தீவை ஃபிக்ஸ் பண்ணாங்க சார். அப்புறம் என்னமோ தெரியல, அதன் பிறகு இப்போ வந்து கொடைக்கானலை வந்து ஃபிக்ஸ் பண்ணி அந்த ஸ்பாட்டை வந்து இப்போ தேர்ந்தெடுத்திருக்காங்க. இதற்காக சென்னையிலிருந்து மதுரைக்கு தனி விமானத்தில் பயணித்த முதல்வர் ஸ்டாலின் அவர்களுக்கு ஒரு அதிர்ச்சி அங்கே ஒன்று காத்திருந்தது. அங்கே வந்து மதுரையில் ஒரு நபர் மனு கொடுக்க வந்திருக்காரு. அவர் எழுதின சப்ஜெக்டை வந்து கஞ்சா குறித்து தான். கஞ்சா வந்து தலைவிரி தாடுகிறது எங்கே பார்த்தாலும் அப்படின்னு. நம்ம கூட சமீபத்தில் சோசியல் மீடியா எடுத்தாலே கண்டிப்பாக ஒரு பத்து நியூஸாச்சும் வந்துடும். கஞ்சா கஞ்சா குறித்த நியூஸ்கள் வந்து நிறைய வந்துடும். ஸோ இதை குறித்து ஒரு மனு ஒன்று எழுதி அவர்கிட்ட கொடுக்க போயிருக்காரு. இதில் ஹைலைட் என்னென்னா, கஞ்சா பாக்கெட்டோட அவர் போயிருக்காரு. போனோடனே ரொம்ப அதிர்ச்சியாகி உடனே போலீஸார் வந்து அவரை மலை மலைன்னு அரெஸ்ட் பண்ணி அவரை வந்து கூட்டு போயிட்டாங்க சார். இப்போது இவர் இந்த நபர் யார், இப்படி தைரியமாக வந்து கஞ்சா அது அவர் எடுத்து போன நோக்கமே இவ்வளோ சீப்பாக கிடைக்குது அப்படின்னு சொல்லி அதை காட்டுறது தான் கூட்டு போயிருக்காரு. ஆனால் அவர் கர அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. இவர் வந்து பாஜகவினுடைய ஓபிசி அணியினுடைய மாநில செயற்குழு உறுப்பினராக இருக்கார். அவர் பேர் வந்து சங்கர பாண்டியன், சங்கர பாண்டி என்பவர் தான் சார். இந்த செய்தி எப்படி பார்க்குறீங்க?
அவர் செய்தது சரிதான். ஏன்னா நீங்கள் போய் மனு கொடுத்தீங்கன்னா அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லையே, எங்கே கஞ்சா எங்கே இருக்குது, என்ன ஆதாரம் இருக்குன்னு கேட்பாங்க இல்லையா?
இதோ இருக்கே.
இதோ பாருங்க, அதுக்காக இருக்கார். ஆகவே இந்த அளவுக்கு வந்து எல்லோருக்கும் எளிதாக கிடைக்கக்கூடிய அளவுக்கு கஞ்சா புழக்கத்தில் இருக்கின்றது காட்டுவதற்காக ஒரு டோக்கனாக அப்படி செஞ்சிருக்கார்.
ஓகே,
அப்போ உண்மையிலே அந்த முதலமைச்சர் என்ன பண்ணியிருக்கணும், ஒரு மனசு பாதிப்படைந்து இந்த அளவுக்கு சீரியஸாக ஃபீல் பண்ணுறாங்க. இதே அன்புமணி பற்றி போன செய்தியில் சொன்னீங்க, அவரே சொல்லியிருக்கிறார். டாக்டர் கிருஷ்ணசாமி அவர்கள் ஒரு பெரிய நீளமான தமிழகத்தில் கஞ்சா, போதை, டாஸ்மாக் எந்த அளவுக்குலாம் வந்து பாதிப்படை பாதிப்படைந்து கொண்டிருக்கின்றது ஒரு சில மாதங்களுக்கு முன்பு கொண்டு போய் அவரு ஒரு மனு கொடுத்தார். எல்லாம் மனு கொடுத்துட்டே இருக்காங்க, மனு வாங்கி வாங்கி வச்சிருக்காங்க, நடவடிக்கையை காணும்.
கரெக்டு
அப்போ வித்தியாசமாக செய்யணுங்கிறதுக்காக அதை கொண்டு போய் கொடுத்துருக்க, இல்லைன்னா செய்தியே வந்திருக்காது இல்லைங்களா?
கரெக்டு.
அதனால் அதற்காக யோசனை பண்ணியிருக்கார். அவர் மீது நடவடிக்கை எடுத்திருக்காங்க. அவங்க என்னன்னா, நான் வந்து நீ என்ன என்ன கஞ்சா பற்றி என்கிட்ட பேசுறது, அது விற்கிறதுக்கு நாங்கள் சோல் ப்ராப்பர்ட்டி நாங்கள் தான், நீ அதெல்லாம் கேட்கக்கூடாது என்று சொல்வது போல் எனக்கு ஒரு மைண்டு வாய்ஸ் சொல்லுவாங்கல்ல, இந்த மாதிரி மைண்டு வாய்ஸ் நானாக ஒரு ஜட்ஜ் ரீட் பண்ண மைண்ட் வாய்ஸ்.
ம்
ஆகவே இந்த அரசு வந்து கஞ்சாலாம் விற்பதற்கு தடைன்னு சொல்லும், ஆனால் தடை பண்ணாது. அதே போல் சாராயத்தை அதே ஊற்றி கொடுத்தேன் குடின்னு கொடுக்கும், அதை விற்பனத்துக்கு வந்து டார்கெட்லாம் கொடுக்கும். மக்கள் நிரந்தரமாக போதையிலேயே இருக்கணும். தள்ளாடும் தமிழகம்.
ஆனால் இந்த அரசு மக்கள் நல்ல அக்கறையுள்ள அரசு, பார்த்துக்கோங்க. ஏன் தெரியுங்களா?
ஏன் சார்?
எப்படி கண்டுபிடிக்கிறீங்க தெரியுமா? நீங்கள் போட்டிருக்கீங்களே ஒரு சட்டை, அது என்ன சார், என்ன கலர்?
ஆமாம், இது பிங்க் கலர்.
பஞ்சு மிட்டாய் கலர்.
ஆ, பஞ்சு மிட்டாய் கலர். ஓகே
பஞ்சு மிட்டாயில் இருக்கக்கூடிய ரசாயனம் வந்து ஒரு பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும் என்பதற்காக பஞ்சு மிட்டாயையே தடை செய்திருக்கிறது அரசு.
ஓகே.
அப்போ மக்கள் நல்லா இவ்வளோ அட்ரஸ், இவ்வளோ அக்கறை இருக்கு பாருங்க, இல்லையா?
பா
அதை நீங்கள் புரிஞ்சுக்கணும். அதனால் அப்படிப்பட்ட அக்கறை உள்ள அரசு என்று நினைத்து பாவம் இவரை நம்பி கஞ்சா பாக்கெட்டை எடுத்துட்டு கொண்டு போய் மனு கொடுத்துட்டு தூக்கி உள்ளே வச்சுட்டாங்க. இதான் நடந்திருக்கிறது. நம்ம அரசாங்கம் எப்படிப்பட்ட அரசாங்கம்னா, அந்த போதைப் பொருள் விற்பனை செய்யக்கூடிய ஜாஃபர் சாதிக் வந்தாருன்னா அவருக்கு அப்பாயின்மெண்ட் கொடுக்கும், சரிசமாக உட்காந்து பேசும், அவர் பரிசு கொடுத்தா வாங்கிக்கும். இந்த உதய உதயநிதியா இளைஞர் நல மேம்பாட்டு அலை விளையாட்டுத்துறை அமைச்சர், அவர் பரிசும் கொடுப்பார், அதை இவர் வாங்கிக்குவார், அவர் டொனேஷன் கொடுப்பார், இவங்க வாங்கிக்குவாங்க. இந்த மாதிரிலாம் பரஸ்பரம் படியே புரிஞ்சுன ஒரு ஒப்பந்தம்லாம் ஏற்படுத்துவாங்க. ஆனால் இந்த மாதிரி கஞ்சா விற்பனை ஆகிறது என்று ஒருத்தர் சொன்னோம்னா அரெஸ்ட் பண்ணிடுவாங்க. தமிழ்நாட்டில் எந்த அளவுக்கு கஞ்சா விற்பனை இருக்கின்றதுன்னு சொன்னால், சமீபத்தில் பாருங்க, இங்கே ஏதோ எந்த ஊரில், விழுப்புரத்தில் கஞ்சா போதையில் வந்து வெட்டி கொலை.
ஆமாம்,
தினசரி நீங்கள் சொன்னபடி பார்த்தோம்னா மீமிசலில் இத்தனை கோடி ரூபாய் மதிப்புள்ள கஞ்சா பறிமுதல். இது ஒரு ஈரோட்டில் வந்து எல்லா மாவட்டமும் வந்துடும்.
எல்லா மாவட்டம் கவர் ஆகும் சார்.
நீங்கள் எடுத்து அந்த சோசியல் மீடியாவிலையோ அல்லது வேறு ஏதாவது இதுலேயோ நியூஸ்லேயோ பார்த்தீங்கன்னா கஞ்சா இந்த மாதிரி போதைப் பொருட்கள் வந்து பிடிப்பட்டது என்று பார்த்தால் அநேகமாக ரேண்டமாக எல்லா மாவட்டமும் வந்துடும். திருப்பி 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 வந்துட்டு இருக்கும். ஒரு நாளைக்கு ஒரு எட்டு பத்து செய்தியாவது வந்துட்டு இருக்கும். அந்த அளவுக்கு தண்ணிப்பட்ட பாடு சொல்லுவாங்க சாதாரண சொல்லும்போது.
ஆ, இருக்கு, அந்த அளவுக்கு இருக்கு அதோட.
அப்படி எல்லா இடத்துலையும் இறஞ்சிருக்குன்னா தண்ணிப்பட்ட பாடுப்பாங்க. அந்த மாதிரி அந்த அளவுக்கு எங்கே பார்த்தாலும் இறஞ்சி கிடக்குது அந்த போதைப் பொருள். நீங்கள் வேணால் பாருங்கள், நீங்கள் நான் சென்னையை மட்டும் சொல்கிறேன், மற்ற ஊரை பற்றி எனக்கு தெரியாது, போனால் அந்த ஊரில் இதே நிலைமை தான் இருக்கும்.
ஓகே.
நீங்கள் சென்னையில் எந்த ஒரு ஸ்கூல் காம்பவுண்ட் பக்கத்தில் போய் பாருங்கள், எந்த ஸ்கூல் வேணால், கவர்மெண்ட் ஸ்கூல், ப்ரைவேட் ஸ்கூல், எந்த ஸ்கூல் நான் சேலஞ்சே பண்ணுறேன்.
ம்
அந்த ஸ்கூல் காம்பவுண்டை நீங்கள் ஒரு சுற்றி வந்தீங்கன்னா நான் சொல்லக்கூடிய ஒரு பொருள் உங்களுக்கு கிடைக்கும். கூல் லிப்ஸ்னு பேர், ஒரு போதைப் பொருள்.
ம்
அது பதினோரு ரூபாய் நான் நினைக்கிறேன் சொல்கிறாங்கல்ல, அப்படி தான் சொல்கிறாங்க, எல்லா கடையிலும் கிடைக்குதான். அந்த கூல் லிப்ஸ் பாக்கெட்டு பிரித்து போட்ட பாக்கெட்டு குறைஞ்சது ஒரு பாக்கெட்டாவது எந்த ஸ்கூலில் நீங்கள் போய் பார்த்தாலும் அந்த காம்பவுண்டில் ஒரே ஒரு பாக்கெட்டாவது இருக்கும். நான் சொல்ல ஒரு பாக்கெட்டாவதுங்கிற அந்த அளவுக்கு வந்து அந்த கூல் லிப்ஸ் வந்து தமிழகத்தினுடைய மாணவர்களை பாதித்திருக்கிறது. யாரா இதை பற்றி கவலைப்பட்டிருக்கோமா? டாஸ்மாக்கு கொண்டு வந்து மக்களை நிரந்தர போ போதை கடுமையாக்கிய திமுக. அந்த டாஸ்மாக்கை விட கொடுமையானது இந்த கஞ்சா.
அந்த கஞ்சாவோட கொடுமையாவது இந்த இன்ஜெக்ஷனில் போட்டுக்கிறாங்க. பெத்தன் இன்ஜெக்ஷன் ஏதோ என்னென்னமோ மருந்தெல்லாம் சொல்கிறாங்க, போட்டுக்குவாங்க. போட்டால் அப்படியே மபிளியே இருப்பான் மணிக்கணக்கில் நாள் கணக்கில். அதை விட கொடுமையானது மோசமானது இந்த இப்போ இப்போ வந்துருக்கூடிய சிந்தட்டிக் ட்ரக்ஸ்.
ம்.
நீங்கள் அந்த ட்ரக் போட்டிருக்கேங்கிறத யாராலையும் கண்டுபிடிக்க முடியாது. அவனுக்கு போட்டவங்க மட்டும்தான் தெரியும். அப்படியே கண்ணை மூடி ஒரு ஆகாயத்தில் பறந்து போயிட்டு இருப்பான் பாட்டுக்கு. கால் நிலத்திலே இருக்காது, தலை கால் புரியலங்கிறது அவனுக்கு தான். அந்த மாதிரி இருப்பாங்க. ரொம்ப சீப், பதினோரு ரூபாய்க்கு கிடைக்கும், எல்லா ஸ்கூல் வாசலில் கிடைக்கும். அப்போ இந்த அளவுக்கு ஒரு போதைப் பொருள் கிடைக்கின்றதுன்னு சொன்னால் காவல்துறைக்கு தெரியாமல் நடக்குமா? அரசாங்கத்துக்கு தெரியாமல் நடக்குமா? அரசாங்கத்தினுடைய நாலேஜுக்கு தெரிந்தால் இத்தனை நடந்து கொண்டிருக்கின்றது. எந்த அளவுக்கு போதை பாருங்க. இப்போ பாருங்க, இந்த நேத்திக்கு வந்து நான் இதுக்கு போயிருந்தேன், ஒரு ஆஸ்பத்திரி போயிருந்தேன், சங்கர் நேத்ராலயா.
ஓகே.
அங்கே பார்த்தோம்னா ஒருத்தர், ஒரு கல்லூரி மாணவர் வந்து கான் கண் ஃபுல்லாக அடிபட்டு அவர் கண் பார்வையே திருப்பி வர மாதிரி தெரியாதுன்னு சொல்லி அந்த அம்மா அழுதுட்டு இருந்தாங்க.
ம்.
ரோட்ல வந்து பெண்களை வந்து ஈவ்டீசிங் பண்ணிட்டு இருக்காங்க ஒரு நாலு பசங்க, ஜவனில் சின்ன பதினே அண்டர் எயிட்டீன், அவன் மேலே பதினோரு கேஸ் இருக்கான்.
ஓ.
ஸ்கூலுக்கு போகிறதில்ல, ஒன்றுக்கு போகிறதில்ல, ஸ்கூல் ட்ராப் அவுட்ஸு, போதை போதை மருந்தே கிடப்பாங்க, ஈவ்டீசிங் பண்ணுறது, ஏதாவது சின்ன சின்ன குற்றங்கள் செய்கிறது, பிடிச்சாங்கன்னா உள்ளே போயிட்டு வந்துடுது உடனே போதை. அப்போ எந்த அளவுக்கு போதைப் பொருள் வந்து ஒரு ஒருத்தருடைய எதிர்காலத்தையே பாதிக்கிறது பாருங்க. இது வந்து நம்ம எப்படி பார்க்கணும்னா, இவ பாகிஸ்தான் நாடு நம் நாட்டு மீது போர் தொடுக்கின்றது என்று சொன்னால் அப்போ நம்மளாம் என்ன போர் எல்லாம் எல்லாம் கிளம்பி போவோம், நாடு முழுக்க ஒன்றா சேர்ந்து அரசாங்கம் உதவியாக இருக்கும். சைனா போருக்கு வருது, எல்லாம் அந்த மாதிரி பண்ணுவோம். அதை விட கொடுமையான போர் இந்த போதை மருந்து பழக்கம். இது யாருக்குமே தெரியாது. எல்லாம் பாட்டுக்கு நான் பாட்டுக்கு வேலையை பார்த்துட்டே இருப்போம், யாருக்கும் தெரியாது. ஒரு போர் என்று சொன்னால் ஒரு ஒரு மாதம், ரெண்டு மாதம், மூணு மாதம் அவ்வளோதான் நடக்கும், அதுக்கு மேலே எங்கேயும் நடக்காது. ஆனால் இந்த போர் ஒரு ஜெனரேஷனே அழிச்சிடும், அப்படி ஒன்றுமே இல்லாமல் படுக்க வச்சிடும் டோட்டல் ஜெனரேஷனை. அப்போ எவ்வளோ பெரிய டேஞ்சர் பாருங்க. ஒரு பெரிய it's a virtual வார் ஆன ஒரு கண்ட்ரி. சைனா, பாகிஸ்தான் போன்ற ஆப்கானிஸ்தான் போன்ற நாடுகள் சேர்ந்து தொடுத்து கொண்டிருக்கின்றன. அந்த சீரியஸ்னஸ் நமக்கு யாருக்குமே தெரியல. இன்னொரு பக்கம் பாருங்க, எங்கெல்லாம் இந்த போதை பழக்கம் அதிகமாகி கொண்டிருக்கின்றதோ அந்த எல்லா இடத்துலையும் வந்து ஒன்று, நான் ஏற்கனவே சொன்னபடி கிரிமினல் ஆக்ஷன்ஸ் வந்து கொண்டே இருக்கும், ஹேண்ட் இன் ஹேண்ட் போயிட்டே இருக்கும் போதையோடு சேர்ந்து.
ம். ஓகே.
இன்னொரு பக்கம் பிரிவினைவாதமும் அங்கு பேசு பொருளாக இருக்கும்.
ம்.
ரெண்டு உதாரணம். ஒன்று பாருங்க, பஞ்சாப். இதற்கு முன்பு பஞ்சாப் அந்த மாதிரி இல்லை. எப்பொழுது பஞ்சாப் போதைக்கு அடிமையாகியதோ அப்போது பஞ்சாப் பிரிவினைவாதத்துக்கும் இடம் கொடுக்க ஆரம்பித்து விட்டது. தமிழகம் அடுத்த பலியாகி கொண்டிருக்கின்றது, பிரிவினைவாதம் பேசப்பட்டு கொண்டிருக்கிறது. ஆகவே இதை வந்து ஒரு சீரியஸான விஷயமா எல்லாரும் சேர்ந்து பேசி எதிர்க்கக்கூடிய ஒரு பெரிய ஒரு போராட்டம் போல பண்ணணும்.
ஓகே.
இன்றைக்கு பொறுத்த வரைக்கும் டிஎம்கே என்பது ட்ரக் மாஃபியா பார்ட்டி என்று பெயர் மாற்றம் செய்து கொள்ளலாம். அந்த அளவுக்கு வந்து இந்த போதைப் பொருள் மாஃபியாக்களுக்கு துணை போகக்கூடிய அரசாக இந்த அரசு இருக்கின்றது என்கின்ற விழிப்புணர்வை இந்த செய்தி மூலம் எல்லோருக்கும் நாம் ஏற்படுத்த வேண்டும் என்பது என்னுடைய பணிவான வேண்டுகோள்.